தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சியில் பிளவு, தன்னையே தலைவராக அறிவித்த தந்தை, கேட்பார் பேச்சை கேட்டு தந்தை ஆடுவதாக மகன் சாடல். கட்சியில் என்ன நடக்கிறது என தெரியாமல் திகைக்கும் தொண்டர்கள். தமிழகத்தில் பெரிய மற்றும் முக்கிய கட்சிகளில் பாமகவும் ஒன்று, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று. இந்நிலையில் பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸை அந்த பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தை, போராட்டங்கள் என கட்சியில் ஒரு பெரிய குழப்பமே ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏன் இந்த திடீர் அறிவிப்பு, கட்சிக்குள் என்ன நடந்தது என்பது குறித்து பார்க்கலாம். ஐயா ராமதாஸ் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் அண்ணனை, அதாவது மகன் அன்புமணி ராமதாஸ் முழுமையாக கட்சி பணி ஆற்றவிடனும், அதுதான் பெரும்பாலான நிர்வாகிகளோட எதிர்பார்ப்பாக உள்ளது. ஆனால் ஐயா எங்களையோ அண்ணனையோ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். இப்படி தங்களின் ஆதங்கங்களை கொட்டி வைத்திருக்கிறார்கள் பாமகவினர். பாமகவின் நிறுவனர் மற்றும் தலைவராக இனி நானே செயல்படுவேன். நான் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ சென்றதில்லை. பதவி பெறும் ஆசை எனக்கு இல்லை. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இளைஞர்களை வழிநடத்த இந்த முடிவை எடுத்துள்ளேன். கூட்டணி உள்ளிட்ட விஷயங்களை கட்சியின் நிர்வாகிகளை அழைத்து பேசி முடிவெடுப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக அன்புமணி ராமதாஸ் செயல்படுவார் என்று பாமக தலைவராக நான் பொறுப்பேற்றதற்கு நிறைய காரணங்கள் உள்ளது என்றும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அந்த காரணத்தை சிறுக சிறுக அறிவிப்பேன். அதை இப்போது ஊடகங்கள் முன்பாக அறிவிக்க முடியாது. சிறுக சிறுக அறிவிப்பேன் என கருத்து தெரிவித்திருக்கிறார். ராமதாசன் இந்த கருத்து தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். தவிர பாமக வட்டாரத்திலும் அனலை கூட்டியிருக்கிறது. ராமதாசன் இந்த அறிவிப்புக்கு பாமகவிலேயே எதிர்ப்பு குரல்கள் எழுந்துள்ளன. அன்புமணி ராமதாஸை மீண்டும் தலைவராக அறிவிக்க வேண்டும் என்று பாமகவை சேர்ந்தவர்கள், தொண்டர்கள் என அனைவரும் ஒரு சேர குரல்களை எழுப்பி வருகின்றனர். மகனுக்கும் தந்தைக்கும் ஏன் இந்த பகைமை உணர்வு வந்துவிட்டது, ராமதாஸ் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் போன்ற பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்போது தொண்டர்களை வைத்தே என்னை ஓரங்கட்ட மகன் அன்புமணி ராமதாஸ் முடிவெடுத்து விட்டார். இப்படியே போனால் கட்சியை உருவாக்கிய எனக்கு மதிப்பில்லாமல் போய்விடும் என்ற அச்சத்தில்தான் ராமதாஸ் தேவையில்லாத ஒரு முடிவை எடுத்திருப்பதாக மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் பேசி வருகின்றனர். ஐயா எங்களுக்கு தெய்வம் போன்றவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவருக்கு வயதாகிவிட்டது. அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என நினைக்கிறோம். தவிர அண்ணனை முழுமையாக கட்சி விஷயங்கள் முடிவுகளை எடுக்க விட வேண்டும் எனவும் எதிர்பார்க்கிறோம். ஐயாதான் இந்த கட்சியை உருவாக்கியவர் என்றாலும் கட்சி நிர்வாகிகள் நியமனம் தொடங்கி தேர்தல் கூட்டணி வரை எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிறது. அதில் ஐயாவின் அனுபவத்தையும் தாண்டி அண்ணனின் சமயோஜித நடவடிக்கைகளும் கட்சி நலனுக்கு முக்கியமாக இருக்கிறது.
ஆனால் ஐயா தன் விருப்பத்துடன் தான் அனைத்தையும் நடத்த வேண்டும் என நினைக்கிறார். அண்ணனை முழுமையாக சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க மறுக்கிறார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய சம்பவத்தை பார்க்க முடியும். ஆனால் ஐயா சமாதானம் ஆகிவிடுவார் என தொண்டர்களும் நிர்வாகிகளும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். அதேவேளை பாமகவின் தலைவராக அன்புமணி அண்ணன் பொறுப்பேற்ற பிறகு அவர் எடுத்த ஒரு சில முடிவுகளால் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது. அதனால்தான் ஐயா கொஞ்சம் இழுத்து பிடிக்க நினைக்கிறார். அவர் உருவாக்கிய கட்சியை கரையக்கூடாது, காணாமல் போய்விடக்கூடாது என நினைக்கிறார். மற்றபடி அவரை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு நிச்சயமாக இல்லை என்கிறார்கள் மற்றொரு தரப்பினர். எது எப்படி ஆகினும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்பது வந்தே ஆக வேண்டும். கால தாமதம் ஏற்படலாம், ஆனால் தீர்வு நடந்தே தீரும். பாமகவில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.